சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எங்க பயங்கர எலெக்ஷன் வேலை போல.
இல்லை சார், அதெல்லாம் உங்கள்கிட்ட நானும் ஒரு விஷயமா தான் கால் பண்ண நினைச்சேன் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இதோ நம்ம கேட்டால், நம்ம டீமில் கேட்டால் நீங்கள் கொங்கு பெல்ட் போயிருக்கதா சொல்லியிருந்தாங்க. எங்கே இருக்கீங்க?
ஆமா, குறிப்பா நம்ம இப்ப பொள்ளாச்சியை பார்த்துட்டு இருக்கோம். பொள்ளாச்சியில தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வே எடுத்து முடிச்சிருக்கோம்.
என்ன சார் பக்கத்து பொள்ளாச்சியில் இருக்கீங்களா?
ஆமா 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 ஆமா.
என்ன நிலவரம் எப்படி இருக்குது?
ஒரு
யார் டிஎம்கேயா என்ன ஈஸ்வரசாமி ஈஸியாக வின் பண்ணிடுறாரா?
இது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும்.
ஆ,
எங்க சர்வே ரிப்போர்ட் படி அதிமுக திமுகவோட சேர்த்து பாஜக கொஞ்சம் ஈக்குவலா வந்திருக்கு சர்வேல.
பாஜக வருதுங்களா? என்ன சார் சொல்றீங்க?
ஆமா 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 ஆமா. அது எங்களுக்கு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்க 2019 20ல 21ல இங்க சர்வே எடுக்கும் போது பாஜக பேர்லாம் வராது.
ஓ ஓ
எங்கேயாவது அங்கொன்று அங்கொன்று இங்க ஒண்ணுமா இருக்கும்.
ஆ
ஆனா இப்போ வந்து களம் லைட்டா சேஞ்ச் ஆயிருக்கு.
ஆ
ஆமா, அதை அந்த சர்வேல பார்க்க முடியுது.
இல்லை, ஆக்சுவலாக நம்ம எடிட்டோரில் நம்ம பேசிட்டு இருக்கும் போது என்னன்னா ஏடிஎம்கே டிஎம்கேயும் வந்து ஈஸியாக பிஜேபியும் ஏடிஎம்கேயும் ஓட்டை டிவைட் பண்ணுவாங்க, ஈஸியாக டிஎம்கே வின் பண்ணி போயிடும். அதானே ஒரு சென்ட்ரல் பெர்செப்ஷன் அப்படி தானே இருந்துச்சு நம்மள்ட்ட. அது அந்த வேலை செய்யலையா கொங்கு பெல்ட்டில்?
ஆனா இங்க அதுவுமே மாறி இருக்கு சார். இல்ல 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 இல்ல, அதுவுமே இங்க நிறைய மாறி இருக்கு. கொங்கு பெல்ட்டையே அதிமுக அப்ப பிரிஞ்சு வந்ததோ சில விஷயங்கள்ல அந்த இஸ்லாமியர்களுக்கான விஷயங்கள்ல சில விஷயங்கள் மாறி வந்துச்சோ அப்பவே இஸ்லாமியர் ஓட்டு அதிமுக போற மாதிரியும் சர்வே ரிப்போர்ட் சொல்லுது.
ம். ஓ ஓ ஓ
ஆமா, நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமா அந்த சில சிஏ விஷயத்துல அதிமுக ஸ்டாண்டை மாத்திக்கிட்டாங்க, அதனால அங்க போடுவோம். அப்ப ஆக மொத்தம் திமுக முழுசா போகிற அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் பிரியுது.
ஓகே, ஏடிஎம்கேக்கு
அதனால அது மாதிரி அதான் ஏடிஎம்கேக்கு மாறுறதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுனால பிஜேபி அந்த இடத்துல வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு பிஜேபி.
என்ன சார் சொல்றீங்க? பொள்ளாச்சியில் பிஜேபிங்களா?
ஆமா ஆமா, எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. குறிப்பா நீங்க உடுமலைப்பேட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கெல்லாம் பிஜேபிக்கு நல்ல சப்போர்ட் இருக்கு. கொஞ்சம் அர்பன்ல பார்த்தோம் அப்படி அர்பன் சர்வே பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை மோடி அலை, அண்ணாமலை போடுவோம் மோடி போடுவோங்கிற.
ஓகே,
கொஞ்சம் நீங்க கிராமத்துல போய் நாங்க எடுத்தும் போது எல்லாருக்குமே கேண்டிடேட் வசந்தராஜன் அவரோட பேர் தெரியும்.
இப்போ வசந்தராஜன்.
அவர் எங்களுக்கு நிறைய பண்ணியிருக்காரு, எங்களுக்கு அவர் நிறைய பண்ணியிருக்காரு, எங்களுக்கு பக்கத்து மாதிரி இருப்பாரு, மக்களோட மக்களா இருப்பாரு, அவர் வந்தா தொழில்துறை
ம், அதே தானே சார். அதுவும் ஆனால் நம்ம அந்த அந்த கேண்டிடேட் போட்டாலும் ஏடிஎம்கே கேண்டிடேட் பற்றி பெருசாக இல்லைனாலும் ஈஸ்வரசாமியும் அதே மாதிரி லெவலில் தானே இருக்கார். அவர் ஒரு மக்களோட மக்களாக தானே இருக்கிறது அபிப்பிராயம் தான் நம்மள்ட்ட இருக்கு.
அவங்களுக்கு என்னன்னா இதுக்கு முன்னாடி இங்க திமுக வேட்பாளர் தான் இருந்திருக்காங்க, ஒரு அதிருப்தி இருக்கு அவங்களுக்கு.
சரி.
நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, படிச்சவங்க நாங்க பாஜக தான் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மாதிரியே எங்க சர்வே ரிப்போர்ட்ல இருக்கு.
ம். இப்போ பொள்ளாச்சி அப்போ பாஜகவுக்கு எட்ஜ் இருக்குதுங்களா?
ஆமா, அவங்க நாங்க நிறைய சான்ஸ் இருக்கு சார். கொஞ்சம் லாஸ்ட் ஒரு 7 to 10 days வந்து உங்க கொஞ்சம் இறங்கி ஒர்க் பண்ணாங்கன்னா வின்னிங் பாசிபிலிட்டி பக்காவா இருக்கு.
சரி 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 சரி. இது அப்போ நம்ம ஏன்னா இன்னொரு என்னென்ன எனக்கு என்ன ஒரு டவுட்னா சார், இங்க ஒருவேளை அண்ணா அப்போ எப்பயுமே தொண்டாமுத்தூர் இதெல்லாம் வந்து வேலுமணி அவங்க ஏடிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்கு பிளேஸ்ல சார். நம்ம அதாவது
ஏடிஎம் நான் இப்பவும் சொல்றேன், ஏடிஎம்கே ஸ்ட்ராங்கா இருக்கு. எந்த அளவுக்குன்னா சில பேர்லாம் எங்களுக்கு இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் அதெல்லாம் கிடையாதுப்பா, ரெட்டல தான் ரெட்டல தான் அப்படின்னு சொல்ற ஆட்கள் இன்னும் அங்க இருக்காங்க சர்வேல.
ஓஹோ,
ஆனால் இதெல்லாம் 50+ 60+ category, age category.
okay Okay.
நாங்க குறிப்பிட்ட ஒரு 25ல இருந்து ஒரு 40 வயசுக்குள்ள இருக்கவங்க எடுக்கும்போது அவங்க பிஜேபிக்கு ஆதரவா மாறி இருக்காங்க.
ம். உங்க மைனாரிட்டி ஓட்டும் அப்போ நீங்கள் நினைக்கிற ஏடிஎம்கே கிட்ட ஏடிஎம்கே கிராஸ் ஆகுது.
மைனாரிட்டி ஓட்டு அப்படியே திமுக இருந்து ஏடிஎம்கேக்கு கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகுறதுனால அந்த இடத்துல பிஜேபி கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணா வின்னிங் பாசிபிலிட்டி நிறைய இருக்கு.
ஓகே. பிஜேபிக்கு எட்ஜ் இருக்கிற தொகுதியா பொள்ளாச்சி மாறிடுச்சுங்களா?
மாறி இருக்கு. கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
அப்படிங்களா?
பெரிய சர்ப்ரைஸ் சார். பொள்ளாச்சியில் பாஜகலாம் வந்துச்சுங்கன்னா அவரும் கொஞ்சம் பெரிய லெவலில் இருக்குல்ல, அது கொங்கு பெல்ட் அப்படியே பிஜேபி கைக்கு போன மாதிரி ஆயிடாமா?
நாங்க அதனாலதான் நம்மளுக்கு இப்போ மற்ற இடத்துல எல்லாம் ஸ்டார் கேண்டிடேட் அண்ணாமலை எல்லாம் நிக்கிறாங்க. நம்ம பொள்ளாச்சி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கணுமே. இது கொஞ்சம் கொஞ்சம் இன்னமும் டிஎம்கே ஏடிஎம்கேயோட கோட்டைன்னு சொல்றாங்களே, என்ன சேஞ்ச் இருக்கு?
ம். ஸோ பொள்ளாச்சியிலேயே இவ்வளோ ஒரு ஸ்கோப் இருந்துச்சுன்னா அப்போ கோயம்புத்தூர்ல கண்டிப்பாக அவங்க ஸ்வீப் அடிப்பாங்களா என்ன?
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
ஆ ஆ ஆ
கொஞ்சம் அதான் நான் சொல்றேன் சார், இப்போ சிறுபான்மையர்களோட ஓட்டு ஸ்பிளிட் ஆகும்போது அந்த இடத்துல பாஜக ஸ்கோர் பண்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு.
ம். அப்போ அண்ணாமலை அவங்க கொங்கு பெல்ட்டில் நிப்பாட்டினது வேலை செய்யுதுன்னு சொல்றீங்க.
நல்லாவே வேலை செய்யுது, நல்லாவே வேலை செய்யுது.
Okay sir, okay sir. நாளைக்கு எங்கே சார் அப்புறம்? நாளைக்கு தெரியும்.
அப்படியே நாளைக்கு திரும்ப அப்படியே கோயம்புத்தூர் தான் வரணும்.
சரி, கொஞ்சம் பாருங்கள் சார், கொஞ்சம் அந்த ரிப்போர்ட் இருந்தால் சொல்லுங்கள் சார், நான் கூட இந்த ரிப்போர்ட் எடுத்துக்கிறேன்.
அண்ணாமலை கொஞ்சம் அண்ணாமலை நிற்கிறார்ல. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்பா
ஏன்னா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அங்கேயே ஒரு நெக் டு நெக் 3 பேருக்குமே அடிச்சு 3 பேருமே டாப்ல போவாங்க அது மாதிரி சொல்றாங்க. அதனால அங்கே கொஞ்சம் பார்க்க வரோம், கண்டிப்பா சொல்றோம்
ஓகே ஓகே. இல்லை பொள்ளாச்சி சர்ப்ரைஸ் இருக்குல்ல, நம்மளுக்கு ரிசல்ட் அனுப்பி பார்த்த மாதிரி தெரியுதுங்களா?
சார். உண்மையிலே பொள்ளாச்சி எங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் தான். அதுவும் குறிப்பிட்டு அந்த உடுமலைப்பேட்டை தொண்டாமுத்தூர்லாம் போகும்போது ரொம்ப சர்ப்ரைஸா இருந்துச்சு.
ஓகே சார். ம்
பிஜேபி பயங்கரமா வளர்ந்துருக்கு அப்படின்னு.
ம் ம்.
ஆமா.
சரிங்க சார், நீங்கள் எனக்கு எதாக இருந்தாலும் கொஞ்சம் நானும் உங்களை ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும்.